Let the world hear his word.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்கள். ரஷ்ய அதிபர் சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலின் தான் ஒரு கிறிஸ்தவ போதகராக மாற வேண்டும் என்றுதான் நினைத்தார். எனவே அவர் பதினான்கு வயதான போது வேதாகம கல்லூரி ஒன்றுக்கு சென்று படித்தார். அதற்காக அவருக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அவர் அங்கு ஐந்து ஆண்டுகள் தங்கி படித்தார். வேதாகம கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதே அவருக்கு அரசியலில் ஆர்வம் வந்தது. கார்ல் மார்க்ஸ் தத்துவங்கள் அவரை ஈர்த்தன. அந்த ஆர்வத்தினால் அவர் கல்லூரியில் அநேக பரீட்சைகளை தவறவிட்டார். இறுதியில் கல்லூரியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். தான் ஒரு நாத்திகனாக மாற வேண்டும் என்று அவர் எடுத்த முடிவுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியது. கிறிஸ்தவ போதகராக மாற வேண்டிய ஸ்டாலின் ரஷ்யாவின் சர்வாதிகாரியாக மாறியது நாம் எல்லாரும் அறிந்ததே. லட்சக்கணக்கான மக்களை சிறையில் அடைத்து கொன்றதற்கு அவர்தான் காரணம் என்று கருதப்படுகிறது. ஆனால் இதே ஸ்டாலின் இறையியல் கல்லூரியில் படித்து முடித்து கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்பவராய் மாறியிருந்தால் லட்சக்கணக்கான மனிதர்கள் நித்திய அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். ஆனால் அவர் எடுத்த தவறான தீர்மானம் அவருடைய வாழ்வை மட்டும் கெடுக்கவில்லை, லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையையும் அழித்தது. ஆம் பிரியமானவர்களே, தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் எடுக்கும் முடிவு மிக முக்கியமானவை. சமுதாயத்தில் அவை மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. நல்ல தீர்மானங்களை நாம் எடுத்தால் நம் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வதிக்கப்பட வாய்ப்புண்டு. மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று வேதம் கூறுகிறது. சரி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்ல தீர்மானங்களை எடுக்க என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்முடைய பார்வைக்கு செம்மையாய் இருப்பதை தெரிந்து கொள்ளாமல் தேவ திட்டம் நம் வாழ்வில் நிறைவேற தேவனிடம் நம்மை அர்ப்பணித்தால் தேவன் நம்மை இடராத செம்மையான வழியிலே நடத்துவார். ஒரு நாள் லோத்து ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தை எடுக்க நேர்ந்தது. லோத்துவும் ஆபிரகாமும் பிரிந்து வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்தபோது முதல் வாய்ப்பு லோத்துவுக்கு கொடுக்கப்பட்டது. லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து சோதோம் கொமோரா மிகவும் செழிப்பாய் இருப்பதைக் கண்டு அதை தெரிந்து கொண்டு அங்கு சென்றார். ஆனால் ஆபிரகாமோ தன்னை தேவன் வழி நடத்த இடம் கொடுத்தார். லோத்து போய் குடியிருந்த சோதோமின் ஜனங்கள் மகா பாவிகளாய் இருந்தார்கள். எனவே தேவன் அந்த தேசத்தை அழிக்க சித்தம் கொண்டார். தன் பார்வைக்கு நலமானதை தெரிந்து கொண்ட லோத்து தான் சேர்த்து வைத்த ஆடு மாடுகள், சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழக்க நேர்ந்தது. லோத்து தன் மனைவியையும் இழந்தார். தேவனால் சபிக்கப்பட்ட ரெண்டு சந்ததிகளான மோவாபியருக்கும் அம்மோனியருக்கும் லோத்து தகப்பனானார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எடுக்கப் போகும் தீர்மானங்களும் தீமையான எதிர்கால விளைவை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டுமானால் நாம் நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் நம் வழிகளில் எல்லாம் தேவனை நினைத்து கொள்ள வேண்டும். அவரே நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆகவே எந்த தீர்மானத்தையும் எடுக்கும் முன்பு தேவ வழி நடத்துதலை தேடுவோம். அவர் காட்டும் வழியில் நடப்போம். அப்பொழுது கர்த்தர் நம் வழிகளை செவ்வைப்படுத்துவார். தேவன் காட்டிய வழியில் நாம் சென்றால் நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவோம். God bless you. Have a godly day.